நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஜோதிட ரீதியான ஒரு தலைப்பு. ஒருவன் ஜாதகத்திலே உறவை சொல்லக்கூடிய கிரகம் சந்திரனா சுக்கிரனா? எந்த கிரகங்கள் உறவை சொல்லக்கூடிய கிரகங்கள்? நவக்கிரகங்களிலே சூரியன் தந்தை மூத்த மகன் மாமனார், சந்திரன் தாய் மாமியார், செவ்வாய் ஆண் ஜாதகத்திலே சகோதரன், பெண் ஜாதகத்திலே கணவன் பங்காளி, புதன் நண்பன் காதலன் காதலி, தாய்மாமன் இளைய மனைவி, இதை சொல்லுது. குரு வந்து குழந்தை தாத்தா முப்பாட்டனார், சுக்கிரன் மனைவி மூத்த சகோதரி பெரியம்மா சின்னம்மா மாமன் மகள் அத்தை மகள் சித்தப்பா பெரியப்பா மகள் மருமகள் அத்தை பெரியம்மா, சனி மூத்த சகோதரன் சித்தப்பா சித்த பெரியப்பா மகன் சிறிய மாமனார், ராகு தந்தை தாய் வழி தாத்தா, கேது தந்தை தாய் வழி பாட்டி, இப்படி உறவுகளை சொல்லும். இதில் வந்து சந்திரனா ஒரு ஜாதகத்திலே சந்திரன் அப்படிங்கிறது தாய். சந்திரன் வந்து அதாவது ராஜா கிரகம், ராணி கிரகம் அப்படிங்கிறோம். சந்திரன் வந்து கும்பத்திலிருந்து கடகத்துக்கு வரைக்கும் ஆட்சி பண்ணக்கூடியது தாய் கிரகம். சூரியன் சிம்மத்திலிருந்து மகரத்தை வரை ஆட்சி பண்ணக்கூடியது. இல்லை ரெசிப்ரோக்கலாக கூட போடலாம். இதில் இதுதான் வந்து இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து சந்திரன்கிற கிரகம் கடகராசி. அந்த கடகராசியிலே சுக்கிரன் நட்சத்திரம் உள்ளதா அப்படின்னு கேட்டால் கடகராசியிலே நமக்கு இருக்கிறது வந்து குரு நட்சத்திரம், சனி நட்சத்திரம், புதன் நட்சத்திரம். அப்போ சந்திரனால் நமக்கு உதயமாகக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த சந்திரனுக்கு மூணு கிரகங்கள், மூணு காரகத்துவம் உள்ளது. இப்போ சுக்கிரன் நட்சத்திரம் ரிஷப துலாம். ரிஷப துலாத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனே அது குறிக்குது, செவ்வாயை குறிக்கும், சந்திரனை குறிக்கும், செவ்வாயை குறிக்கும், சூரியனை குறிக்கும், ராகு குறிக்கும், ஜெகைன் செவ்வாயை குறிக்கும், குருவை குறிக்கும். இதில் வந்து மனைவி வந்து சுக்கிரன், மனைவி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ராசியிலே சந்திரன் உண்டு. மனைவி தாயாகலாம், தாய் மனைவியாக முடியாது. இப்போ ஒருத்தருடைய மனைவி அவருடைய குழந்தைக்கு தாய் ஆகலாம். ஆனால் தாயை நம்ம வந்து சுக்கிரனாக மாற்ற முடியாது. இப்போ சுக்கிரன் சந்திரனாகவும் நம்மளுடைய சுக்கிரன் ஒருவருடைய சந்திரனாகவும் தாயாகவும் மாறுது. அப்போ இது அதிக உறவுகளை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் தான். சுக்கிரன் நீசமாக இருந்தால் நமக்கு திருமணம் இல்லை. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கைன்னா லவ் மேரேஜ். சந்திரன் அப்படி இல்லை. அது பன்னிரெண்டில் இருந்தாலும் எட்டில் இருந்தாலும் அது ஆறில் இருந்தாலும் அது நமக்கு துன்பங்களை தரும். ஆனால் மனுஷனுக்கு வந்து ரொம்ப பெரிய தாக்கு பிடிக்கிற அளவுக்கு தான் தரும். அது ஒரு கருணை உள்ளம் படைத்தது தாய், தாய் கிரகம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமே உறவுகளை இணைக்குது. ஏன்னா இப்போ தாயிட்டிருந்து வர உறவு வந்து ஒரே உறவுகள் தான். சுக்கிரன் சேரும்போது அதிகமாகும் உறவுகள் வந்து அதிகமாகுது. சுக்கிரன் மனைவி உள்ளே வரும்போது நமக்கு உறவுகள் அதிகமாகுது. அதனால் சந்திரனா சுக்கிரனா அப்படின்னு கேட்டோம்னா சுக்கிரன் தான் மிகச்சிறப்பு. இன்னொன்று சுக்கிரனுங்கிறது பணம், சந்திரனுங்கிறது அன்பு, புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனம் உணவுகளை உறவுகளை கண்டிப்பாக இணைக்காது. சுக்கிரனுங்கிற பணம், வாகனம் லக்ஸுரியாக இருந்தால் உறவுகள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இணையும். அன்பும் பாசமும் அதிகமாக இருந்தால் உறவுகள் வராது, வேலை வாங்கும். பாத்திரம் கழுவு, பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வா, அந்த மாதிரி ஒருத்தரை வந்து டார்ச்சர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறது. அதனால் இதில் முக்கியமானது சந்திரனா சுக்கிரனா அப்படின்னு கேட்டோம்னா உறவுகள் அப்படிங்கிற இடத்துல சுக்கிரன் தான் முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. இப்போ பிராண காலத்திலே பார்த்தா ராமன் பேர் சீதாராமன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ராசி அப்படிங்கிற கட்டத்தையே ராமன் சீதா, அதுதான் ராசி. ராமன் சீதா அப்படின்னு சொல்கிறது தான் ராசி அப்படிங்கிற கட்டத்தையே நம்ம சொல்கிறோம். அப்போது மனைவி வந்ததுனால தான் ராசி அப்படிங்கிற கட்டமே உதயமாகிவிட்டது. இதே கோசலை ராமன், கோரா ரா கோ அப்படிலாம் நம்ம சொல்ல, ராசிங்கிறதுக்கு அர்த்தமே ஜாதகம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே ராமன் சீதா, ராமனுடைய மனைவி சுக்கிரன், சுக்கிரனுங்கிறது மனைவி. அதனால் இங்கே சுக்கிரன் தான் முக்கியத்துவத்தை அடைகிறார். மராட்டிய சிவாஜி மராட்டிய சிவாஜி தன் தாய் ஆசைப்படி பல கோட்டைகளை பிடிக்கிறார், கொரில்லா அட்டாக் பண்ணுகிறார். அவருக்கு தாய் என்ன சொல்லுதோ அதை அவர் ஃபாலோ பண்ணியிருக்கார். ஆனால் மனைவி வந்தும் ஃபாலோ பண்ணுறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம pushpavanam kuppusaamiன்னு ஒரு பாடகர், அவர் எங்கேயோ நாட்டுப்புறம் படிச்சிருக்காரு. அவருடைய மனைவி anitha அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணோன்னே அவருடைய லைஃபே ஹைப் ஆகுது. லைஃபு ஹைப் ஆகுது. பார்த்தீங்கன்னா உலகம் பூரா போகிறார். இந்த செந்தில் அப்படிங்கிற ஒரு பாடகர், அவருடைய மனைவி sukkiran அப்படிங்கிற ராஜலட்சுமி அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணோன்னே அவருடைய லைஃபு ஹைப் ஆகுது. உலக லெவலில் போயிட்டார். மனைவியோட ஒருத்தர் செல்கிறக்கூடியவர் தான் ஒரு ஹோமத்துக்கு அமரலாம். மனைவியுடன் இணைந்து செல்பவருக்கு ஒரு மரியாதை உண்டு. தனியாக செல் தாயுடன் செல்பவருக்கு அம்மா கொண்டு அப்படின்னு பேர். மனைவியோட போகிறவருக்கு பொண்டாட்டி தாசன்னு பேர். அம்மா கொண்டு அம்மாவுடைய குழந்தை, அம்மா சொல்கிறத கேட்பான் அப்படிங்கிறத விட மனைவி சொல்கிற கேட்குற பொண்டாட்டி தாசனாக இருக்கிறது கொஞ்சம் ரெண்டுமே கே கேவலமானதுன்னு சொல்ல முடியாது. மனைவி சொல்கிறத கேட்குறான், அப்போ இன்னொரு பொண்ணுக்கு மரியாதை கொடுக்குறவன் சிறப்பானவன்னு தான் எல்லாருமே மெஜாரிட்டி சொல்கிறாங்க. அம்மா சொல்கிறத அம்மா சொல் பேச்சு கேட்குற பிள்ளை மனைவி வந்தோன்னே அந்த சுக்கிரனை வெட்டி விட வாய்ப்பு உண்டு. அம்மா பேச்சை கேட்டு sukkiran சொல்கிறதை கேட்கிறவன் அம்மாவை வெட்டி விடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. sukkiran விருப்பப்பட்டால் சந்திரனை சேர்க்கலாம், அதாவது கணவருடைய தாய் ஸ்தானத்தை. இல்லை அவங்க ஒரு சந்திரனாக மாறுறாங்க. இதே chandiran சுக்கிரனை வெட்டி விட்டாலும் அது திரும்பி சுக்கிரனாக முடியாது. அதனால் sukkiran தான் இதில் உறவுகளை இணைக்கும் kirakam, உறவு பாலத்தை அமைக்கும் kirakam, அன்பனும் பிடியில் உள்ள kirakam சுக்கிரனே. ராம் நம்ம சென்னை ராமுக்கு சுக்கிரனையும் சந்திரனையும் பேலன்ஸ் பண்ணுறது ஒரு மிக சிரமமான காரியமாக உள்ளதுன்னாரு. உண்மைதான். இப்போ நிறைய இப்போ தமன் ஒரு மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு சொன்னார், அவர் கூட மாமியார்னு ஒரு டைட்டில் பதிஞ்சிருக்கிறது தான் சொன்னார். இருந்தாலும் சுக்கிரனை நாம் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கிறது, சந்திரனை நாம் அனுசரித்து செல்ல தேவையில்லை. அது ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் chandiran இருக்க போகிறாங்க. கடைசி வரைக்கும் வரக்கூடியது மனைவி அப்படிங்கிற சுக்கிரன்கிறதுனால sukkiran உறவுகளை இணைக்கக்கூடிய உறவு பாலமாக உள்ளது என்று சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.